தஞ்சாவூரிலே போராடியவர்கள், கருப்பு கொடி காட்டியவர்கள், ரொம்ப அவமானம் ஒரு முதலமைச்சருக்கு. அவர் எந்த அடிப்படையில் காட்டியிருக்கிறார்கள் என்றால், ஆட்சி இருக்கிறது வரையிலும் லஞ்சம் இருக்கும் என்று thirumavalavan அரிய கருத்தை உதிர்த்திருக்கிறாரே, சிங்கப்பூரில் இருக்கிறதா? எத்தனையோ நாடுகளில் 120 140 இடத்திற்கு பிறகு இந்தியா வருகிறது, தமிழ்நாடு அதை விட கேவலமாக வருகிறது. மோடி செய்கிற தவறு மட்டும்தான். என்ன மோடி அரசியல், ஏன்னா மோடி ஒழிய வேண்டும். ஆகவே நாங்கள் எப்பொழுதும் இவரோடு தான் இருப்போம். இவர் தான் உலகத்தில் ரொம்ப நாணயமானவர். இங்கே சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை, 80 வயது மூதாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை. இது ஆட்சியா என்று கேட்கிறேன். நம்முடைய நீதிமன்றங்களும் அப்படித்தான், எல்லாம் ஸ்டே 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 இப்படியே 40 ஆண்டுகளுக்கு வழக்கு நடத்துங்கள், ஒரு மந்திரியும் தண்டிக்கப்பட மாட்டான். போலீஸ் அதிகாரி சம்பந்தப்பட்டால் அவருடைய காரில் கடத்தப்பட்ட சிறுவனை வீட்டுக்கு அனுப்பி வைத்தால் நாட்டில் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கு, நீதி, நேர்மை எப்படி இருக்கும் என்று நாம் இதில் தெரிந்து கொள்ளலாம். இங்கே எங்கேயோ இருக்கிற ஆளுக்கு இவ்வளவு நாடுகளை விட்டு, ஸ்டாலினை விட்டு, சிங்கப்பூர் மாதிரி மிகச்சிறந்த நாடுகளை விட்டு, ஹாங்காங், சீனா இவ்வளவு நாடுகளை விட்டுட்டு அங்கேருந்து வந்து இந்த இவரை பார்த்தாங்களாம். ஏன்னா இவர் நெல் மூட்டைக்கு 40 ரூபா வாங்குறாருல்ல, அதனால ஆகா இவர் மாதிரி சிறந்த ஆட்சியாளர் கிடையாது என்று. ஒரு அரசாங்கத்தை எப்படியெல்லாம் சுரண்டலாம் என்று இவர்கள் அறிந்திருப்பது போல உலகத்தில் எந்த நாட்டிலும் எந்த தலைவனும் அறிந்ததில்லை.
தமிழகத்துல இன்னும் ஓராண்டுக்குள்ள தேர்தல் வர இருக்கிறது, சட்டமன்ற தேர்தல். இதற்காக பார்த்தீங்கன்னா திமுக தயாராகி வருகிறது. இந்த முறையும் நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ற கட்டமைப்போட செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு சமீபத்துல இங்க தஞ்சாவூர் மாவட்டம் போயிருந்தப்போ பாத்தீங்கன்னா விவசாயிகள்லாம் அவருக்கு எதிராக கருப்பு கொடி காமிச்சதெல்லாம் வீடியோ வைரல் ஆக்கப்பட்டுச்சு. முதல்வருக்கு எதிராக கருப்பு கொடி அதாவது மாவட்டத்துல விவசாயிகள் அவங்க நிலுவையை வந்து சரி செய்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஓராண்டுக்கு மேலாக போராட்டம்
அதாவது இந்த அரசு வேளாண்மைக்காக தனி நிதிநிலை அறிக்கை வெளியிடுகிறது. அப்புறம் நாங்கள் கரும்புக்கு விலையை இவ்வளவு கூட்டினோம், அரிசிக்கு இவ்வளவு கூட்டினோம் என்றெல்லாம் நாள்தோறும் பேசுகிறார்களே தவிர, தஞ்சாவூரிலே போராடியவர்கள், கருப்பு கொடி காட்டியவர்கள், ரொம்ப அவமானம் ஒரு முதலமைச்சருக்கு. அவர் எந்த அடிப்படையில் காட்டியிருக்கிறார்கள் என்றால், கரும்பாலைக்கு நாங்கள் கரும்பு வழங்குகிறோம், 1.5 ஆண்டுகள் 2 ஆண்டுகளுக்கு அவர்கள் அதற்கு பணம் தர மறுக்கிறார்கள். நாங்கள் எப்படி விவசாயம் செய்வது, நாங்கள் எப்படி குடும்பம் நடத்துவது, இதை வைத்து நாங்கள் விற்கிறோம், பிறகு எங்களுக்கு பணம் வருகிறது, அதெல்லாம் இல்லை என்கின்ற நிலையில் அரசு நடத்துகிற கரும்பாலையிலும் பணம் கொடுப்பதில்லை, தனியார் நடத்துகின்ற ஆலையிலும் பணம் கொடுப்பதில்லை. 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் இது என்ன, நீ கரும்புக்கு விலை வைத்து என்ன செய்வது, மற்றவற்றுக்கு என்ன செய்வது, அதுவே குறைவாக வைக்கிறாய். குறைவாக வைக்கப்பட்ட விலையும் அவர்கள் கொடுக்கவில்லை என்றால் நியாயமாக அவர்களை கொடுக்கும்படி அரசு செய்ய வேண்டும். செய்யவில்லை என்றால் அவர்கள் போராட்டம் தான் நடத்துவார்கள். நாங்கள் விவசாயிகளுக்கான அரசு நீ சொல்லிக் கொள்ளுகிறாயே தவிர அது என்ன விவசாயிகளுக்காக செய்திருக்கிறாய் என்று கேட்கிறேன். ஒரு நாம் பாடுபட்டு விவசாயம் செய்து கரும்பு வளர்த்து வெட்டி அதை கொண்டு போய் ஆலைகளில் போட்டால் அதற்குரிய பணத்தை அவன் தருவதற்கு ஆண்டு கணக்கில் ஆகிறது என்று சொன்னால் எப்படி நாம் விவசாயம் செய்வது? பிறகு கரும்பு விவசாயத்தை விட்டு விடுவோமா? வேறு ஒன்றுக்கு போவோமா? சொல்லு. பிறகு கரும்பு உற்பத்தி ஆகவில்லை என்று சொன்னால் நீ எப்படி சர்க்கரை உற்பத்தி செய்வாய்? எந்த ஒன்றிலும் இதற்கு ஒரு என்ன தனி வேளாண்மை அமைச்சர் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தான் அவர்தான் இப்பொழுது அந்த இடத்திலே போராட்டம் பண்ணுகிறார்கள், கருப்பு கொடி காட்டுகிறார்கள் என்றால் உன்னுடைய ஆட்சியின் லட்சணம். அரசியல் கட்சிகள் எப்பொழுதுமே ஒரு போக்கான பார்வையுடையவை. ஆனால் விவசாயிகள் கருப்பு கொடி காட்டுகிறார்கள் என்றால் இன்னும் பலவற்றுக்கு காட்ட வேண்டும். நான் சொல்லுகிறேன், ஒரு விவசாயி 40 கிலோ மூட்டையை கொண்டு போய் அரசிடம் விலைக்கு போட்டால் அது உடனே எடுத்துக்கொள்வதில்லை. அது மழை பெய்து ஈரப்பதம் கூடி குறைந்த விலைக்கு இவர்கள் விற்க வேண்டிய கட்டமெல்லாம் ஏற்படும். அது போக அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எடுத்துக்கொள்ளுகிற மூட்டைக்கு 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபா லஞ்சம் கொடுத்தால்தான் அந்த மூட்டையை எடுத்துக்கொள்வான், இல்லாவிட்டால் எடுத்துக்கொள்ள மாட்டான். ஒரு விவசாயி அடிமட்டத்தில் உள்ளவன் 80 சென்ட் 1.5 ஏக்கர் என்று ரொம்ப குறைவாக வைத்து கொண்டு அவனுடைய குடும்பத்தை நடத்துகின்றவன். அவன் வந்து அரிசி நெல் மூட்டையை போட்டால் நெல் மூட்டைக்கு 40 கிலோவுக்கு 40 ரூபாய் கேட்குறேன். 40 கிலோ மூட்டைக்கு ஒரு கிலோவுக்கு 1 ரூபாய். இது என்ன அநியாயம்? அப்புறம் உனக்கு கருப்பு கொடி காட்டாமல் என்ன செய்வார்கள்? சும்மா நீ ரோட் ஷோ நடத்தி கொள்ள வேண்டியதுதான். ஆளுக்கு 200 ரூபாய், தலைக்கு 200 ரூபாய் கொடுத்து இருக்கிற ஆள்களெல்லாம் பிடித்து கொண்டு வந்து வைத்து 4 பேர் பேச தெரிந்தவனை கட்சிக்காரனை முன்னிறுத்தி கொண்டு அவனை எங்களுடைய அப்பா அரசாங்கம் வாழ்க்கை, இவர் எல்லாருக்கும் அப்பா ஆயிட்டாரே, சொத்துல பங்கு கொடுக்குறாரோ இல்லையோ அப்பா ஆயிட்டார். அதனால ரொம்ப கேவலமான அரசு. இந்த அரசிற்கு இந்த அரசை அதனுடைய எடை என்ன என்பதை தெளிவாக காட்டுவது இந்த கருப்பு கொடி போராட்டம் தான். ஆகவே மக்கள் கோவப்படுகிறார்கள், 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபாய் லஞ்சம் கேட்கிறானே என்று. ஆனால் மறுபடியும் ஓட்டு போடுகிறார்கள். 13 பேரை சுட்டுக் கொள்ளுகிற போலீஸ் அதிகாரிகளின் மீது திமுக அரசு தூத்துக்குடியிலே நடவடிக்கை எடுக்காது. 3.25 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் கனிமொழி வெற்றி பெறுவார். இந்த மக்கள் அநியாயமாக 13 பேர் நம்முடைய ஆட்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே என்று ஓட்டு போடுறது ஞாபகம் வருவதில்லை. அந்த 17 பேரையும் போலீஸில் ஒருவனையும் தூக்கிலே போடப்பட வேண்டிய போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கைக்கு உள்ளாகவில்லை. இதெல்லாம் ஸ்டாலினுடைய அரசின் புகழ். அவருடைய அரசு எவ்வளவு நேர்மையாக இருக்கிறது என்பது. மக்களை கொள்ளுகிற போலீஸை காப்பாற்றுவார்கள். இதுதான் இந்த அரசினுடைய புகழ். ஆகவே மக்களும் அப்படி இருக்கிறார்கள். ஆகவே தான் இவையெல்லாம் நடக்கின்றன. கருப்பு கொடி போராட்டம் என்பது இவருக்கு மாலையிடுவது போல. இவர் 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 செட்டப் செய்கின்ற மக்கள் வேறு, செட்டப் செய்யாத மக்கள் அவர்கள்.
ஆட்சி அதிகாரம் இருக்கிற இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஊழல் நிறைஞ்சுதான் இருக்கும் சொல்லி thirumavalavan வெளிப்படையாக பேசுகிறாரு.
யாரு thirumavalavan ஆ?
ஆமா,
ஓ, அதனால் நம்ம வந்து தமிழ்நாடு ஊழலில் பெருத்து நிற்கிற நாடு என்று சொல்லுகிறார்கள். அதனால் ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற இடத்திலெல்லாம் ஊழல் இருக்கும். ஆகவே ராஜாஜி காலத்தில் இருந்ததாமா கொஞ்சம் அந்த கிளார்க் வாங்குவான், ஒரு டெஸ்பேட்ச் கிளார்க்கு ஒரு 10 ரூபாய் வாங்குவான். ஒரு இன்ஜினியருடைய ரோடு பில்லை பாஸ் பண்ணுவதற்கு ஒரு 50 ரூபாய் 100 ரூபா வாங்குவான். சின்ன மட்டத்திலே எப்பொழுதும் உலகம் தோன்றியதிலிருந்து இன்றைக்கு வரையிலும் லஞ்சம் இருக்கிறது, ரொம்ப சிறிய அளவிலே இருக்கிறது. கேட்கிறேன், ஆட்சி இருக்கிறது வரையிலும் லஞ்சம் இருக்கும் என்று thirumavalavan அரிய கருத்தை உதிர்த்திருக்கிறாரே, சிங்கப்பூரில் இருக்கிறதா? எத்தனையோ நாடுகளில் 120 140 இடத்திற்கு பிறகு இந்தியா வருகிறது, தமிழ்நாடு அதை விட கேவலமாக வருகிறது. இங்கே சிங்கப்பூரில் லஞ்சம் வாங்கி விடு பார்ப்போம். எனக்கெல்லாம் சிங்கப்பூர் சிட்டிசன் கொடுத்தால் நான் தமிழ்நாடு மோசம் என்பது என்னுடைய கருத்தல்ல. நல்ல ஆட்சியின் கீழ் நிம்மதியாக வாழலாமே, இது ஆட்சியா இது? லஞ்சம் வாங்குவது தவிர்க்க இயலாதது. ஆகவே ஆட்சி என்று இருந்தால் லஞ்சம் என்று இருக்கும், உடம்பு என்று இருந்தால் நோய் என்று இருக்கும். ஆகவே நோயெல்லாம் நாமே வளர்ப்போம். அதானே. உடம்பு என்று இருந்தால் மீறி ஒரு நோய் வரும் என்பதும் அந்த நோயை களைவதற்கு நாம் போராடுகிறோம் என்பதும் தான் முக்கியமானது. அரசு என்று இருந்தால் அதில் 10 பேர் இருப்பார்கள், அதில் 4 பேர் லஞ்சம் வாங்குகிறவனாக இருப்பான். ஆகவே அவனை களைந்து அவனை தண்டித்து அது இல்லாமல் நடக்கின்ற எத்தனையோ அரசுகள். அமெரிக்காவில் லஞ்சம் இருக்கிறதா? ஐரோப்பிய நாடுகளில் லஞ்சம் இருக்கிறதா? சிங்கப்பூரில் இருக்கிறதா?
ஊழல் ஊழல் சொல்றீங்க, அதை ஒப்புக்கொண்டுதான் ஆகணும் thirumavalavan அந்த மாதிரி கருத்து சொல்றாரு.
அதான் அவருடைய பெரிய அரிய கருத்து. ஆகவே இந்த இதோடு இன்ஹரண்ட், அதோடு சேர்ந்து பிறந்தது என்பது இவருடைய கருத்து. சேர்ந்து பிறந்த உடலோடு சேர்ந்து பிறந்தது தான் நோய். ஆனால் நோயை களைவதற்கு தான் நாம் போராடுகிறோம். என்ன அதுபோல் ஒரு அரசு இந்த கொடுமையை தவிர்ப்பதற்கு போராடினால்தான் அதை மீறி கொஞ்சம் போல் இருக்கும் எங்கேயாவது. இதெல்லாம் ஒரு தத்துவம் என்று அவர் பேசுகிறாரே, அந்த அளவுக்கு திமுகவினுடைய ஊழலை பாராட்டுகின்றவர்களாக அவர்கள் ஆகியிருக்கிறார்கள். இந்த கூட்டணியிலே இந்த அவர்களுடைய விசுவாசம் இருக்கிறதே, அடே அப்பா, நன்னா ஸ்டாலின் ரொம்ப நன்றாக செய்கிறார். இந்த கூட்டணி அரசுக்கு பணம் கூட்டணி கட்சிகளுக்கு பணம் கொடுப்பார்கள், கூட்டணி தலைவர்களுக்கும் கொடுக்கிறார். ரொம்ப பிரமாதம். ஸ்டாலின் கெடுத்து நாசமாக்கி விட்டார். எவனுமே இனிமேல் இதை பற்றி பேச மாட்டான், அந்த அளவுக்கு ஆக்கி விட்டார்.
டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக நம்ம பேசியிருக்கோம். இப்ப amitsha அவர்கள் சமீபத்துல மதுரை வந்த போது சொல்லியிருந்தார், 35,000 கோடி சம்பந்தமா ஊழல் இருக்கு அப்படின்றார்.
ஆமாம், ஒரு உள்துறை அமைச்சர் போகிற போக்கில் சொல்ல முடியாது, போட்டால் நீங்கள் வழக்கு போடலாம், அதெல்லாம் உண்மை இல்லாமல் சொல்ல மாட்டேன்.
ஆனா அதை எதிர்த்து இங்க இருக்கவங்க யாருமே கருத்து தெரிவிக்கலையா? அப்ப எது எப்படி
எவனுக்கு எவன் அந்த நாட்டில் இந்த கூட்டணி கட்சி தேர்தல் முடிந்த பிறகு வந்து தங்களுடைய சொந்த அரசியலை நடத்தாமல் அவனுக்கு தாளம் போடுகின்ற பின்பாட்டு பாடுகின்ற ஆட்களாகவே இவர்கள் இருக்கின்ற வரையில் அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தல் 10 ஆண்டுகளுக்கு முன்பு கூட்டி சேர்ந்தார்கள். அன்றையிலிருந்து இன்று வரை திமுகவினுடைய எந்த குற்றத்தையும் பார்க்க மாட்டார்கள், எந்த தவறையும் பார்க்க மாட்டார்கள். மோடி செய்கிற தவறு மட்டும்தான். என்ன மோடி அரசியல், ஏன்னா மோடி ஒழிய வேண்டும். ஆகவே நாங்கள் எப்பொழுதும் இவரோடு தான் இருப்போம், இவர் தான் உலகத்தில் ரொம்ப நாணயமானவர் என்று இவர்கள் பேசுகிறார்கள். நான் சொல்கிறேன், அது மோடிக்கு நடக்கிற பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் பரவாயில்லை, தமிழ்நாடு தேர்தலில் மோடிக்கு என்ன வேலை இருக்கிறது? அவருடைய கட்சிக்குத்தான் என்ன வேலை இருக்கிறது? ஸ்டாலின் வேணுமா வேண்டாமா என்பதுதான் கேள்வி. அதை எதிர்த்து நிற்கிறவர் எடப்பாடி போன்றவர்கள் தானே. ஆகவே ரொம்ப இந்த கூட்டணி என்ற பெயராலே இவர்கள் தங்களை விற்று கொண்டு விட்டார்கள். விற்றுக்கொள் தக்கதுரைத்து என்று திருக்குறளில் ஒரு நல்ல வாசகம் உண்டு. விற்றுக்கொள் தக்கதுரைத்து. ஒரு ரொம்ப மோசமான மனிதன் என்ன செய்வான் என்றால் தன்னையே விற்றுக்கொள்வான் என்று சொல்வார். அது மாதிரி இந்த கூட்டணி கட்சிகள் தங்களை தாங்களே விற்று கொண்டு விட்டன. அதனாலே அவர்களால் ஒன்றும் செய்வதற்கு ஒன்றுமில்லை. அவர்கள் பேச வேண்டிய அரசியலை பேசுவதில்லை. அவர்கள் யாருக்காக கட்சி துவங்கினார்களோ அவர்களுக்காகவும் பேசுவதில்லை.
இல்ல, நாங்க அதிகப்படியான சீட்டு கேட்போம் தேர்தல் நேரத்துல அப்படின்ற ஒரு குரல் வருது இல்லைங்க. அது thirumavalavan தரப்புல இருந்து
இந்த வெறும் சீட்டு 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 அந்த மக்களுக்காக, தன் சொந்த மக்களுக்கே இவர்கள் பேசுவதில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி என்றால் பாட்டாளிகளுக்கு பேச வேண்டும். thirumavalavan என்றால் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பேச வேண்டும். அவர் வேங்கை வேலை பற்றி பேச மாட்டார். அவர் தொழிலாளர்களை பற்றி சாம்சங்கில் போய் இவர்கள் அப்படி பின்னடித்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே இந்த கட்சிகளெல்லாம் தோன்றிய நோக்கங்களை இழந்து விட்டன. கூட்டணி என்ற பெயராலே ஒட்டி கொண்டு 2க்கு 4 இடம் கொடு, 4க்கு 6 இடம் கொடு என்று கேட்பதன் மூலம் கட்சியை வளர்த்து இவன் தந்தையே ஆக வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும். நீ கட்சியை உன்னுடைய கொள்கை ரீதியாக வளர்த்து கொண்டே போனால் 15 இடம் தர வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படும். முன்பாக 2 இடம் தானே வாங்கினீர்கள், எவ்வளவோ வாங்கினீர்கள். கட்சியை வலுவிழக்க செய்து விட்டீர்கள். கட்சியை நடத்தாமல் எப்படி உங்களுக்கு கட்சி வலுவாகும்? கட்சி வலுவாகாவிட்டால் எப்படி உங்களுக்கு இடம் கொடுப்பேன்? உங்களால் பெறுகின்ற பயன் என்ன என்று அவனும் பார்ப்பானே. உங்களுக்கு என்ன ஓட்டு இருக்கிறது, இந்த ஓட்டு நமக்கு வருவதில் ஒரு 4 தொகுதிக்கு பயன்படும் என்றால் உனக்கு ஒரு தொகுதி கொடுப்பான். ஏன்னா 7000 8000 ஓட்டு ஒரு பகுதியிலிருந்து உன்னால் வரும் என்றால் அவனுக்கு அதில் பயன். 4 தொகுதிக்கு வரும், உனக்கு அவனுடைய வாக்குகள் வரும். அதனால் அது இல்லாமல் ஒன்றுமில்லாமல் எனக்கு சீட்டு மட்டும் கூட வேண்டும் கூட வேண்டும் என்று கேட்டால் ஸ்டாலின் விரட்டி விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்க. எங்கே போய் புகலிடம்? மறுபடியும் அதிமுகவுக்கு வரலாம், இப்படி தான் போகலாமே தவிர ஒன்றும் செய்ய முடியாதே. நீங்கள் 0.5% 0.75% ஓட்டு வைத்திருக்கிறீர்கள்.
எங்களுக்கு பிரதமர் கனவு தான், அம்பேத்கர் அதுதான் சொல்லியிருக்காரு, கைப்பற்ற சொல்லி பிரதமர் பதவி தான் கைப்பற்ற சொல்லியிருக்காரு, துணை முதல்வர் முதல்வர் பதவியெல்லாம் ஆசை கிடையாது அப்படின்னு thirumavalavan அவர்களே பேசுறாரு இல்லைங்க.
மாயாவதி கைப்பற்றி முடித்து விட்டார், இவர் கைப்பற்ற போகிறார். நான் சொல்லுகிறேன், மாயாவதி தான் முதலமைச்சரானார். நீங்கள் முதலமைச்சர் எங்களுடைய கனவு கனவு என்று சொல்கிறீர்கள். ஆனாரே மாயாவதி, ரொம்ப கொடிய சாதிய முறை இருக்கிற இடத்துல ஆனாரே. நம்முடைய நாட்டில் ஒரு பெருந்தன்மை இருக்கும், அங்கு ஒன்றும் கிடையாது உத்தரப்பிரதேசத்தில். அந்த உத்தரப்பிரதேசத்தில் 2 தடவை வந்தார். எந்த பார்ப்பனர்களை ஒழிப்பதற்காக மாயாவதியினுடைய கட்சி உண்டானதோ அந்த பார்ப்பனர்களை தனக்கு கீழே மந்திரியாக ஆக்கி கொண்டு இவர் வந்தால் அவர்கள் நிற்க வேண்டும் என்கின்ற நிலையை உண்டாக்கினார். 2 தடவை முதலமைச்சராக வந்தாரே. நீங்கள்லாம் 2 இடமும் 4 இடமும் தானே வைத்திருக்கிறீர்கள். எந்த காலத்தில் நாம் ஆட்சிக்கு வருவது? அவர் அந்த ஜாதி அரசியலை அங்கே ஒழுங்காக செய்தார்கள். நம்முடைய நாட்டில் முழு ஜாதியும் கிடையாது. ஜாதிகள் இருக்கின்றன என்றாலும் கூட, ஜாதிகள் அரசியலில் இருக்கக்கூடாது என்றாலும் கூட, ஜாதிகள் ஒரு சமூக பிரச்சனையாக இருக்க வேண்டும். ஜாதிகள் அரசியல் பிரச்சனையாக இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு மாதிரி வரி போடப்படுகிறது, எல்லாருக்கும் ஒரு மாதிரி திட்டங்கள் வழங்கப்படுகிறது. என்ன சாலை போடுகிறார்கள், எல்லா மக்களும் தான் போகிறார்கள். ஆகவே ஜாதி ரீதியாக ஒரு நன்மையும் செய்ய முடியாது. ஜாதி ரீதியாக இடஒதுக்கீட்டு வேண்டுமானால் கொஞ்சம் செய்யலாம், அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. நம்ம அப்படி இருக்கிற போது இந்த ஜாதிகள் இவ்வளவு பெரிய ஆட்டம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதி ஒரு சமூகம் சார்ந்ததே தவிர ஜாதி என்பது அரசியல் சார்ந்ததாக இருந்தால் அந்த நாடு விளங்காது. ஆக பிரதமராக ஆகுங்கள், ஆக முடியும் என்றால் ஆகுங்கள். நமக்கு முதல்ல உங்களுடைய தொகுதிகளை தாண்டி, ஸ்டாலினை தாண்டி அரசியல் நடத்தி பிறகு இந்தியா முழுவதும் படர வேண்டும். ஆகுங்கள், அதை பற்றி என்ன?
தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்க மாநிலம் தமிழகம் தான் இந்தியாவில அப்படின்னு சொல்லி பெருமை கொள்கிறாங்க. ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. இங்கே 80 வயது மூதாட்டிக்கு
80 வயது மூதாட்டியுமே கற்பழிக்கிறான் பாருங்க
போதையில கற்பழிச்சதா சொல்றாங்க.
போதையில். அவனுக்கு 80 வயசும் கிடையாது. 8 வயசு சிறுமியிலேருந்து 80 வயசு பெண் வரையிலும் ஒரு உணர்ச்சியும் இல்லை. மாடுகளைப் போல, ஆடுகளைப் போல, நாய்களைப் போல எவ்வளவு கேவலமான முறை அது. அப்புறம் அவள் காதில் இருக்கிற தோட்டம் பிடிங்கிட்டு வந்துட்டான், அவளை கொன்று விட்டான். இது என்ன முறை? இவன் இந்த சத்த நேரம் தன்னிலை இல்லாமல் நடந்து கொண்டு வருடைய விளைவு, இவன் 20 ஆண்டுகள் இனிமேல் சிறையில் இருக்க போகிறான். உன்னுடைய வாழ்க்கையே இங்கே முடிந்து விடும். அறிவில்லை. இதெல்லாம் அந்த கயமை என்று திருவள்ளுவர் சொல்வார். அதில் சேர்ந்தவர்கள் இவர்கள். 8 வயது பெண்ணும் கணக்கு கிடையாது, 80 வயது மூதாட்டியும் கணக்கு கிடையாது. அறுப்பது, பறிப்பது, அவர்களை கொல்வது என்பதெல்லாம் ரொம்ப எளிதாக ஆகிவிட்டது. ஒரு பெண் ஒருத்தனை காதலிக்க மறுக்கிறாள் என்றால் அவளை பிடித்து ரயிலில் தள்ளுகிறான் அந்த காதலன். இப்பொழுது அவன் சிறையில் இருக்கிறான். இது என்ன முறை? அறிவை கொண்டு எது நீண்ட காலம் பயன் தரத்தக்கது, எது அடையத்தக்கது என்ற முறைகளே இல்லை. சமூகம் நீதி நெறிமுறைகளை மக்களுக்கு கற்பிப்பதில்லை. ஏனென்றால் இந்த அரசாங்கத்துக்கு அந்த தகுதி இல்லை. மந்திரி பூராவும் கொள்ளையடிக்கிறவன், லஞ்சம் வாங்குகிறவன், தப்பு செய்கின்றவன், எல்லா தப்பும் செய்வான். அவன் மக்களுக்கு சொல்லி எடுபடாது. மக்களிடம் நீதி நெறிமுறைகளை சொல்லக்கூடிய பெரியோர்களும் உருவாவதில்லை. ஆகவே சமூகமும் கெட்டுப்போகிறது, அரசாங்கமும் கெட்டுப்போகிறது. மன்னன் எவ்வழி அவ்வழி குடிகள். நம்முடைய அரசாங்கம் பூரா அயோக்கியத்தனமான காரியங்களை செய்கிற காரணத்தினாலே மக்களும் அப்படி வந்து விட்டார்கள். மன்னன் எவ்வழி அவ்வழி குடிகள், இதுதான் நிலைமை.
ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இங்க நாங்க தான் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பெருமையா சொல்றாங்களே, இங்க எந்த ஒரு
சொல்லட்டு செருப்பால் அடிப்பார்கள் ஒரு நாள். நான் சொல்லுகிறேன், என்ன எந்த பெண் பாதுகாப்பாக இருக்கிறாள்? ஒரு பெண் 80 வயது பெண்ணே பாதுகாப்பாக, 80 வயது பெண்ணுக்கு பாதுகாப்பு உண்டு, அவளை தேட மாட்டான் ஒருவனும். சின்ன வயசு பெண் 20-25 வயதுல அவளுக்கு நெருக்கடி இருக்கும், தன்னந்தனியாக போக மாட்டாள். எந்த கிழவியும் தன்னந்தனியாக ரோட்டில் போவாள். நீங்கள் பாருங்கள், இளம் பெண்கள் துணையோடு போவார்கள். என்ன, சிறுமிகளும் தானாக திரிவார்கள். 80 வயது மூதாட்டிகளும் தானாக. இங்கே சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை, 80 வயது மூதாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை. இது ஆட்சியா என்று கேட்கிறேன். நம்முடைய நீதிமன்றங்களும் அப்படித்தான், எல்லாம் ஸ்டே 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 இப்படியே 40 ஆண்டுகளுக்கு வழக்கு நடத்துங்கள், ஒரு மந்திரியும் தண்டிக்கப்பட மாட்டான். பிறகு அவன் அந்த சொத்துக்களை எல்லாம் பாதுகாப்பாக வைத்து விட்டு போய் சேருவான். ஆகவே நம்முடைய காவல்துறை முறை, நம்முடைய நீதிமன்றத்தினுடைய வலுவிழப்பு தன்மை, நம்முடைய ஆட்சியினுடைய அயோக்கியத்தனமான போக்கு, இவை எல்லாமாக சேர்ந்து நாடு வாழத்தக்கதாக இல்லை.
ஸ்டாலின் அவர்களின் இந்த துறைக்கு கீழே இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி ஜெயராமன், காவல்துறையை சேர்ந்தவர். இவர் வந்துட்டு இப்ப சமீபத்துல நீதிமன்ற வளாகத்துல
ஆள்கடத்தலில் போய் ஒரு நீதிபதி, இது ஒரு அதிகாரி, போலீஸ் அதிகாரி சம்பந்தப்பட்டால் அவருடைய காரிலே கடத்தப்பட்ட சிறுவனை வீட்டுக்கு அனுப்பி வைத்தால் நாட்டில் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கு, நீதி, நேர்மை எப்படி இருக்கும் என்று நாம் இதில் தெரிந்து கொள்ளலாம்.
தான் ஈடுபடவில்லை, நான் வந்துட்டு ஒரே போன் மூலியமா தான் உரையாடல் வச்சுதான் கைது பண்ணதா சொல்றாங்க ஐயா. இதை போல இந்த அண்ணா ஞானசேகரன் வழக்கை பார்க்கலாமா ஐயா? அவர் வந்துட்டு போன்ல தான் பேசினா சில தகவலாம் வந்துச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
அந்த ஞானசேகரன் வழக்கில் அதற்கு பின்னால் இருக்கின்றவர்களெல்லாம் கைது செய்யப்படவில்லை. ஞானசேகரனோடு முடித்து விட்டார்கள். அது மாதிரி தான் எல்லாமே. ஒன்றும் நம்முடைய நாட்டில் நீதி இல்லை. அதாவது எதிலும் போலீஸ்காரனை கட்சிக்காரன் கட்டுப்படுத்துகிறான். போலீஸ்காரன் தன் போக்கில் நீதிக்காக சட்டம் ஒழுங்கை காப்பதற்காக அவன் செயல்பட முடிவதில்லை. நம்முடைய சட்ட முறை, சர்க்கார் வக்கீல் வழக்கை வைக்கின்ற முறை பல ஆண்டுகள் நடக்கும். நம்முடைய நீதிபதிகளே சித்தம் போக்கு சிவன் போக்கு என்று பல சமயங்களிலே தீர்ப்பளிக்கிறார்கள். ஆகவே எனக்கென்னவோ இந்த நாடு வாழத்தக்க நிலையை இழந்து கொண்டே இருக்கிறது. கொஞ்ச காலத்திற்கு பிறகு சிங்கப்பூரை பார்த்துவிட்டு மற்ற நாடுகளையெல்லாம் பார்த்துவிட்டு இது ஒரு சுடுகாட்டில் வாழ்வது போல் இருக்கிறது. அது காரணம் ஆட்சி முறைகள் தான். ஆகவே ஆட்சி முறை எவ்வளவு கேவலமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு மக்கள் வாழ்வும் இருக்கும். மன்னன் எவ்வழி எவ்வழி குடிகள், அவ்வளோதான்.
இந்த கடத்தல் வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது பாத்தீங்கன்னா பெண் கடத்தல் வழக்குல ஒரு எம்எல்ஏவும் இதுல ஈடுபட்டதா சொல்றாங்க. இதோட பின்னணி நீங்க எப்படி பாக்குறீங்க?
எம்எல்ஏக்களெல்லாம் கேவலமானவர்களாக போயிட்டார்கள். ஒரு காலத்தில் தியாகம் செய்தவர்கள், அறிவுள்ளவர்கள், விவரம் தெரிந்தவர்கள், பேச தெரிந்தவர்கள், அவர்களெல்லாம் எம்எல்ஏ ஆன காலம் போய் இப்பொழுது ஜாதி, பணம் இவை ரெண்டும் முதன்மை வைக்கின்ற காரணத்தினால் எவன் வேண்டுமானாலும் எம்எல்ஏ வருகிறான், எவன் வேண்டுமானாலும் எவ்வளவு கீழானவனும் எம்எல்ஏ வருகிறான். ஆகவே மந்திரிகள் குற்றவாளிகளாக இருப்பது என்பது திமுக அரசாங்கத்தில் முக்கால்வாசி மந்திரிகளின் மீது வழக்கு இருக்கிறது. நீதிமன்றங்களை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சொரணை போய்விட்டது மக்களுக்கு. அவ்வளவு மோசமாக எவனோ ஒருவன் தப்பு செய்தான் இந்த நிலை போய் மந்திரி சபையே தப்பு செய்கிறது. யோக்கியன் என்று ஒருவனை காட்டுங்கள் என்று நாம் நம்முடைய மந்திரி சபையிலே சொல்ல முடியாது. ஆனால் அதை பற்றி மக்கள் சொரணையற்று போனார்கள் என்பதுதான் அந்த அரசாங்கத்துக்குள்ள பாதுகாப்பு.
வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் என்னதான் விமர்சனம் வந்தாலும் இப்போ அடுத்ததாக உதயநிதிக்கு அப்புறம் INBANIDHI அவர்களுக்கு கலைஞர் டிவில முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஒரு அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆகலாம் அப்படின்லாம் பேசப்படுகிறது. உங்களோட கருத்து?
அது கரெக்டு. ஆனால் கலைஞர் டிவி அவர்களுடைய சொந்த நிறுவனம், அதில் பொறுப்பு கொடுத்ததை வைத்து நாம் சொல்ல முடியாது. ஆனால் வரிசை சரியாக இருக்கிறது. இதோடு திமுக ஒழியும் என்று நான் நினைக்கின்றேன். 2026 திமுக ஒழிந்து மாற்று நிலைகள் ஏற்படுமானால் இன்பநிதி வருவதற்கு வேலை இல்லை. இல்லாவிட்டால் இன்னொரு தடவை மறுபடியும் திமுகவை கொண்டு வந்தால் அப்புறம் வந்து இன்னொரு டிப்டி சிஎம்மாக இன்பநிதி வந்து விடுவார்.
ஏன் நீங்க சமீபத்துல செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தீங்க, இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் தான் அப்படின்னீங்க. விஜய் அவர்கள் மூன்றாவதாக ஒரு கூட்டணி அமைச்சு இங்க தேர்தலை சந்திக்க இருக்கிறாரா? உங்களோட கருத்து என்ன?
விஜய் எடப்பாடியோடு சேருவதுதான் நல்லது. 100க்கு 100 ஸ்டாலினை தூக்கி எறிந்து விடலாம். இப்போ விஜய் வேற ஒரு புது கட்சி வைத்தார், வைத்ததில் தப்பில்லை. வைத்து இந்த கட்சியை வளர்ப்பதற்கு ஒரு புதிய உத்தியை கையாண்டார். நான் ஆட்சியில் பங்கு தருகிறேன், எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்னார். சொல்லி ஆண்டு ஒன்றரை ஆகிவிட்டது, ஒருவன் கூட வரவில்லை, ஒருவன் கூட. ஆக அவனெல்லாம் என்ன நினைக்கிறான் என்றால், இவர் வந்தல்லவா நாம் வருவது, இவரோடு சேர்ந்து இவர் வந்தல்லவா நாம் வர வேண்டும், இவர் எங்கே வரப்போகிறார், நாம் எதுக்கு இதில் போய் சேர வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றவன் இருக்கின்ற இடத்துல இருக்கிறானே தவிர இவரை நோக்கி வரவில்லை. ஆகவே அதிலேயே புரிந்து கொள்ள வேண்டும், நான் ஆட்சிக்கு வரப்போகிறேன், அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன் என்று சொல்வதெல்லாம் நம்மை நோக்கி அரசியல் புரிந்த சின்ன சின்ன கட்சிகளே வராத போது நாம் எப்படி ஆட்சிக்கு வருவது என்று இவர் யோசித்து சேர வேண்டிய எதிர்கட்சிகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்து திமுகவை வீழ்த்துவதை முதல் நோக்கமாக கொண்டு அவனை வெட்டி வீழ்த்தி புதைத்து விட்டு அதற்கு பிறகு நாம் ஆட்சிக்கு வரலாம். அந்த தோரணை வேண்டும், பெருந்தன்மை வேண்டும். என்றால் நீங்கள் இதையெல்லாம் பிஜேபி உங்களுக்கு ஆகாது, பிஜேபியை தள்ளிவிடலாம். நீங்கள் இவர்களோடு சேர்ந்து இன்னும் வேறு சில கட்சிகளை பாமக போன்றவற்றையெல்லாம் சேர்த்து கொண்டு பெரிய வெற்றியை அடைய முடியும்.
இல்ல, இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்கு இல்லையா? கடைசி நேரத்துல திமுக கூட்டணி வந்து மாறலாம் இல்லையா? விஜய் பக்கம் வந்துட்டு
கடைசி நேரத்தில் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். இப்போ நடக்காது. ஏனென்றால் ஓலை கொதித்து நீங்கள் அரிசியை போட்டு அது வந்து வெந்து பிறகு நீங்கள் வடித்த தண்ணியை வடித்து அப்புறமுள்ள சோறாக்க வேண்டும். அதுக்கு மாதம் இன்னும் ஒரு ஆண்டு இருக்குது. அதனால் இப்போ பேசுகிறதெல்லாம் சும்மா பொழுதுபோக்குக்கானே தவிர கடைசியில் சடசடவென்று மாறுதல் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
பட்டியலின மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சதுக்காக இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை விட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு ஸ்டாலின் அவங்களே கொண்டாடுறாங்க, தலையில தூக்கி வைத்து. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் புழுவாக இருக்கும். நீங்கள் எங்கேயோ இருக்கிற ஆளுக்கு இவ்வளவு நாடுகளை விட்டு, ஸ்டாலினை விட்டு, சிங்கப்பூர் மாதிரி மிகச்சிறந்த நாடுகளை விட்டு, ஹாங்காங், சீனா இவ்வளவு நாடுகளை விட்டுட்டு அங்கேருந்து வந்து இந்த இவரை பார்த்தாங்களாம். ஏன்னா இவர் நெல் மூட்டைக்கு 40 ரூபா வாங்குறாருல்ல, அதனால ஆகா இவர் மாதிரி சிறந்த ஆட்சியாளர் கிடையாது என்று பார்த்தார்களாம். டாஸ்மார்க்கில் உலகத்தில் அரசு நிறுவனம் கல் விற்கிது, சீமச்சாராயம் விற்கிது. அதில் அங்கேருந்து உற்பத்தி ஆகிற இடத்துலேருந்து அரசுக்கு வரி கட்டாமல் பாதியை இந்த பக்கம் இழுத்து பாட்டிலுக்கு கூட வச்சு அரசாங்க வரியை அரசே ஏய்க்கிறத நான் திமுக ஸ்டாலின் ஆட்சியில் தான் நான் பார்த்துருக்கோம். இதெல்லாம் செந்தில் பாலாஜி அதனால தான் விடுவதில்லை. இந்த மாதிரி யோசனையெல்லாம் அவர் தான். முன்பு உற்பத்தி ஆகிற சரக்கெல்லாம் அங்கே போயிடும், பிறகு அவர்கள் வைக்கிற விலை லாபம் வரும். இப்பொழுது பாதி இவர்களுக்கு வந்து விடுகிறது. இவர்கள் எக்ஸைஸ் வரி கட்டுவதில்லை.
அரசாங்கத்துக்கு இழப்பு. அப்புறம் இவர்கள் பாட்டிலுக்கு தனியாக வைத்து 10 ரூபாய் விற்கிறது மூலம் பெரும் கொள்ளை அடிக்கிறார். வரி கட்டாத ஒரு மிச்சம், 10 ரூபா கூட வச்சு விற்பது ஒரு மிச்சம். இப்படியெல்லாம் செய்ய முடியும் என்று கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஒரு அரசாங்கத்தை எப்படியெல்லாம் சுரண்டலாம் என்று இவர்கள் அறிந்திருப்பது போல உலகத்தில் எந்த நாட்டிலும் எந்த தலைவனும் அறிந்ததில்லை.
ஊழல் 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 மட்டுமே தான் நம்ம தமிழக முதல்வர் பத்தி பேசுறாங்க. நலத்திட்டங்கள்ன்றது எதுவுமே இல்லையா மக்களுக்கு செஞ்சதுல?
அவர் என்ன நலத்திட்டம் செஞ்சிருக்கிறாரு? அது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இந்த விவசாயிகிட்ட போய் 40 ரூபா வாங்குற போது கொதிப்பான்ல அவன், என்ன எதுக்காக வாங்குற? எல்லாத்தையும் வாங்குறா, நீ எந்த ஒன்றுக்கும் வாங்குவதில்லை. டாஸ்மார்க் விற்கிற, வரி கட்டாமல் வெளியே கொண்டு வந்து கூடுதல் விலைக்கு விற்கிறார், இந்த மக்களுடைய பணத்தை சுரண்டுற. சும்மா இப்போ பேருக்கு வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக பஸ்ஸில் இலவச பயணம் பெண்களுக்கு, பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு. நாங்கள் காலையில் பலகாரம் போடுகிறோம், மத்தியானம் சோறு போடுகிறோம். அப்புறம் என்னதான் செய்வா? ஒரு கடைன்னு இருந்தால் இந்த மாதிரி 4 காரியம் செஞ்சு தானே ஆக வேண்டும். மற்றவன் எல்லா பொந்துகளிலும் போகிறது. ஆற்று மணல் தமிழ்நாட்டிலே இல்லை. ஆற்று மணல் இல்லாததினால் அது உருவாகின்ற காலம் வரையிலும் அதை சுரண்டக்கூடாது என்று இப்பொழுது தடை விதிக்கப்படுகின்ற நிலைமை வந்துவிட்டது. ஆக ஆற்றை சுரண்டி முடித்து விட்டீர்கள். 800 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் நீளமான ஆறுகளையெல்லாம் சுரண்டி முடித்து விட்டீர்கள். இப்பொழுது மலையை உடைத்து குவாரியாக ஆக்கி அப்புறம் அதை எம்சாண்டாக ஆக்கி அதுதான் இப்பொழுது மணலுக்கு பதிலாக வருகிறது, பொடி பொடி கற்களாக. அது நெரிசலாக இருக்கும், மண் மாதிரி வலுவழுப்பு தன்மை இருக்காது. அந்த குவாரிகளுக்கு மலைகளை எல்லாம் உடைத்து கொண்டே இருங்கள். இப்பொழுது ஆறுகள் வறண்டு விட்டன, ஆகவே மணல் அள்ளக்கூடாது என்று சட்டம் போடுறது போல மலைகளெல்லாம் தவிடு பொடி ஆகிவிட்டன, ஆகவே இனிமேல் எம்சாண்டெல்லாம் கிடைக்காது, யாரும் கல் குவாரிகள் அமைக்கக்கூடாது சட்டம் வரும். இப்படி அதுக்கப்புறம் காடு, அப்புறம் வேறு என்ன இருக்குது? திங்கிப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்றால் தான் ஓய்வார்களே தவிர இந்த வருமானங்களெல்லாம் பழைய கால அரசுகள் சிந்தித்து பார்த்ததில்லை. 10 ரூபா லஞ்சம் வாங்குவான், ஒரு காரியத்தை பண்ணி கொடுப்பான் என்பதெல்லாம் போக அந்த லஞ்சங்கள் ஒரு வகை. நீங்கள் வேலைக்கு போக வேண்டும் என்றால் பணம் கொடுக்க வேண்டும். செந்தில் பாலாஜி அதானே செய்தார். பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் டிரைவர் ஓடுறதுக்கும் கண்டக்டர் ஓடுறதுக்கும் காசு வாங்கினார். தான் அவன் மேலே உள்ள குற்றச்சாட்டு.
தான் திருப்பி கொடுத்துருந்தா சொல்றாரு.
ஆமாம், திருப்பி வேற கொடுத்து விட்டேன்னு சொன்னதின் மூலம் அவர் வாங்கியதை உண்மையாக ஆக்கினார். ஒரு எவ்வளவு சம்பளம் கிடைக்க போகுது கண்டக்டருக்கு, எவ்வளவு சம்பளம் டிரைவருக்கு கிடைக்க போகுது? 15,000 20,000 கிடைக்கும். இதுக்கு 2 லட்சம் 4 லட்சம். ரொம்ப அநியாயம். மக்கள் என்றைக்கு கொதிப்படைவார்கள், கோபம் கொள்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. மக்களும் மழுங்கி போய்விட்டார்களோ என்று எனக்கு பல சமயங்களிலே அச்சமாக இருக்கும்.
நம்ம ஊழல்னு சொன்னாலும் மக்கள் இடத்துல புது வேட்பாளர்களை அறிவிச்சு நம்ம தேர்தலை சந்திக்கலான்ற பிளான்ல தான் திமுக இருக்காங்க.
புது வேட்பாளருக்கு தலைவர் ஸ்டாலின் தானே, அப்புறம் என்ன? புது வேட்பாளருக்கு இவர்கள் தானே தலைவர்களாக இருக்கிறார்கள். 4 பேர் போவேன், 4 பேர் வருவேன், அதில் ஒன்றும் இல்லை. ஆட்சி நடத்துகின்றவர்கள் வழி வழியாக இதைத்தான் செய்கிறார்கள்.